நாலோக இந்த வீடியோ கொஞ்சம் மறக்காமல் லைக் போடுங்க இந்த வீடியோ பார்த்து வந்து டீமன் கிங் யூடியூப் சேனலில் ஸோ பிடிடிஹெச்சில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது எபிசோட தான் வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ அந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வீடியோ வந்து பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஓகே இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோட என்ன நினச்சிரு வச்சு நான் கிளான்ஸ் வந்து காட்டாங்க அதில் போன எபிசோட பார்த்தா அந்த பிளட் வார் ஹீரோ அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணி எதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண முடித்துருவோம் என்ன ஆகுது போகுது இந்த எபிசோட பார்த்தா ஓகே எஸ் எபிசோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் வார் ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்து சொல்லி வரும் பயத்தில் வந்து இருக்க அந்த இடத்துல நீ வந்து எக்ஸ்யோ கிளான் ஆம் த க்ளானர்ஸ் சேர்ந்தவனா அப்படின்னு போய் ஹீரோ வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது வந்து தெரியும் அப்படின்னு மாதிரி வந்து இருப்பான் அந்த இடத்துல சுத்தத்தில் பார்த்தா கூகுளான சேர்ந்து எல்லாம் கேட்குறான் அந்த மாதிரி வந்து என்ன எனக்கே தெரியும்னு இவன் வந்து அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுச்சு என்ன ம்மா வந்து கொண்டு வர பெரிய தப்பு பண்ணிட்டேன் வந்தவனே வந்து கண்டிப்பா சென்ஸ் பண்ணிட்டு அவருடைய எபிலிட்டிஸ் எல்லா எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும் இப்போ நான் என்ன பண்றது அப்படின்ட்டு அவனுக்கா ஒரு மாதிரி பயத்தில் வேற ஊற்றிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து அவன் கிளான பார்த்து ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான வந்து பர்சனை பார்த்து தான் பயந்துருக்கான் இந்த அவன் சுவாரத்துக்கு போட்டு இடத்துல வந்து ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டு அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு ஸோ நீங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த வழியா வந்து போக இந்த வழியா போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து நிறைய வந்து நிறைய பேரை வந்து தகர்த்து போகலாம் அது மட்டும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர் நோக்கி பயணிச்சிங்கன்னா நிறைய வந்து பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா தேங்க்யூ சீனியை சொல்லிட்டு ஹீரோ வந்து போயிட்டு இருக்க அந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண இடத்துல ஸோ ஹீரோ வந்து போர் நோக்கி போயிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் ஸோ அதனால் அவர் என்னை மன்னிச்சு விடுவாரா என் உயிரை காப்பாற்றுவாரா அப்படின்ட்டு அவனும் யோசிச்சுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ யாரை பார்த்து பயப்படாத நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஹீரோட டீம் எல்லாமே கூகுளானுக்கு எல்லாருமே சேர்த்து போயிட்டு இருந்தில்ல ஸோ அந்த வந்து அந்த பேன்ஷன் லெகல் சோல் பாடி அது எப்படி வந்து நம்மளை உயிரோடு விட்டுச்சு அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல அது உன்னோட கிளான் பேட்டனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து வந்து பயந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளான் பேட்டன் என்ன கிளான் பேட்டன் ஹீரோ வந்து கேட்பா அந்த ஸோ நீங்கள் சண்டை போடும்போது இந்த த்ரீ ஃபிஃப்ட் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் டெக்னிக் யூஸ் பண்ணியேன் அப்போ உன்னோட நெத்தியில் உன்னோட கிளானோட பேட்டன் வந்து சொல்லிட்டு இருக்கா கிளானோட பேட்டர்ன் அதுவும் எனக்கு எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை யார் கொடுத்துட்டு பண்ணுறக்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா ஸோ அந்த சோல் பாடி உருவான நம்ம கிளானில் சேர்ந்து யாராவது பார்த்து தான் ஷாக்காக இருக்குமா அப்படின்னா வந்து யாராக இருக்கும் அப்படின்னு கோயால் நம்ம ஹீரோ இன்னொரு ஒரேனத்தில் அது வந்து சியோ ஜுன்னர் அப்படின்னு வந்து சரியான ஷாக்கு எக்ஸியோ ஜுன்னர் அப்படின்ற வந்து பேர் கிடையோ ஒன்று மிரண்டு போயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கூகுளான்ஸ் வந்து நம்ம யாங்கிற பார்ப்போம் அவர் கேட்பாங்க தெரியல உண்மையிலே பார்த்தீங்கன்னா வந்து பேன் சங்க மாதிரி பயப்படுற அளவுக்கு வந்து அவர் வந்து இருப்பார வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெமலிட் அப்போ மேபி வந்து எக்ஸோ யோன் அவர் வந்து மேபி உயிர் வச்சுக்கோங்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா பேன் சங்க பாடியே உயிரோடு இருக்கும்போது கண்டிப்பாக அவர் உயிரோடு இருப்பார் அப்படின்னா என் சீனியர் நான் கண்டுபிடிச்சுக்கணும் ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து ஹெமலிட் அப்போட அவரோட பிளேஸ் கண்டுபிடிக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள போயிருங்க சேர்ந்துல ஸோ கேனடா டூ யாரான்னு பார்த்துட்டு இருக்கா அந்த இடத்துல ஜக்கத்தக சோல்ஸ் பார்த்தீங்கன்னா மில்லு ராஜ் இருக்கா அதான் தெரியுது உங்கள் எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு சோல் க்ளானோட டொமைன் இடத்துல சோல் க்ளான் வந்துடுச்சி அந்த சோல் க்ளாண்ட் டொமைனோட ஹீரோஸ் என்ன செக்கலா அந்த இடத்துல ரொம்பவே பவர்ஃபுல்லான ரெண்டு சோல் பாடி அதாவது ஹெவலி டேப் ஆல் க இறந்து போனேன் ஸோ வந்து டூசிங் லெவலுக்கான ரெண்டு சோல் பாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து இடத்துல ஸோ உங்கள் ரெண்டு பேர் ஹீரோ தான் டார்கெட் பண்ணி திருவாங்க பச்சை தெரியும் அந்த ரெண்டு டூசிங் சோல் பாடி அதுவும் சோல் க்ளானோட எல்லாருமே பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு இருக்கா அந்த கெட்டது பார்த்தீங்கன்னா சோல்

இடத்துல பாத்தீங்கன்னா திரும்ப உயிர்ப்பு வர ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இடத்துல ரெண்டு பேரும் பேசினா கண்டிப்பா அந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கா அந்த சோல் பாடில ஒரு பாடி பாத்தீங்கன்னா ஹீரோ அவனை அவனை மட்டும் இல்லாமல் கூகுளாக எடுக்கிறது எல்லாருமே சேர்த்து அந்த அளவுக்கு எல்லாருமே பார்த்து அந்த கிறிஸ்டலைஸ் வந்து வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல ஒன்றா எல்லாரையும் ஒன்றுமே பண்ணக்கூடாது இந்த டீலில் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல ஸோ அந்த கூகுளான சேர்ந்த யங் ஜீனியர்ஸ் எல்லாரையும் கொண்டுட்டிங்கன்னா அந்த கூகுளானே சப்ரஸ் பண்ணிடலாம் சீனியர் அப்படின்னு இருக்காள் மொத்த பேரையும் கொல்ல வேண்டியதான் கண்டிப்பாக ஸ்டோல் கிளாண்டு தான் எல்லாரும் ஆச்சு பண்ணிட்டு அவனை பார்த்தீங்கன்னா யாரும் கொள்ள ட்ரை பண்ணிருக்கான் அந்த இடத்துல எல்லாமே விரிச்சுட்டு ஒட்டன் கீரோ உள்ள என்னடா ஆகுதுன்னு பார்த்துருக்கா அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவனை கொள்ள வந்துருக்கும் ஹீரோ ஒட்டனே ஒரு த்ரீ ஃப்ளேம் மிஸ் ஆயிடுச்சு அந்த டெக்னிக்கோட பவர் யூஸ் பண்ணிருக்கா

இந்த முட்டாளுங்க வேலை இந்த பையனை அட்டாக் அவருக்கு அவர் மொத்த மற்றபேரே கொண்டுருவார் இந்த எடுத்து கண்டிப்பா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி அவனோட அப்போ மட்டும் தான் என் உயிர் தப்பி அப்படின்ட்டு தான் அப்படின்ட்டு அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா ஒரு பயங்கரமான ஜெயின்ட்டை பார்த்தா அந்த உருவாக்கிட்டு இருக்காங்க அந்த ஜெயிண்ட்டை பார்த்தா வந்து இவங்க எல்லாரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ஸோ அதை அட்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளட் வார் இருந்து கிட்டத்தட்ட டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஸோ இந்த ஜிங்க் ரொம்ப பவர் வந்து அட்டாக் பண்ணுறது நம்ம பிளட் வாரியும் ஒரு ஸ்வாட் வச்சு ஒரு அடி அடி பார் பாருங்க அந்த இடத்துல அடி சரி பண்ணுறது உடனே ஒரு போர்ட்ல ஓப்பன் பண்ணி எல்லாருமே இந்த பேக் வந்து தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ ஹீரோ தப்பிக்கலாம்னு பார்க்கும்போது ஒரு சோல் படினா போனால் அவங்க தப்பிக்கலாம்னு போனால் அவங்க எல்லாரும் திரும்ப பார்த்தா கிறிஸ்டலைஸ் ஆகிடுது இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல பார்த்தா வந்து இந்த இடத்துல இவருக்கு ஒன்றுமே பண்ண முடியும்னா ரெண்டு வந்து ஸோ கெல்லு ரெண்டு பேருமே டூ ஜிங் லெவல் அதனால பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே சஃபர் ஆகுறா ப்ளட் வார் ஒரு கட்டத்தில் எக்கச்சக்க அட்டாக் ஒரே நட்டுக்கு இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது அவரு பண்ண வந்து அந்த பிளட் விண்ட் அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண அந்த அட்டாக் இருக்கிற கிழந்து பண்ணுறது பரவாயில்ல பார்க்கும் வாங்கிட்டே கொஞ்சம் ஏதோ ஸ்கில் இருக்குது ஆனால் இதெல்லாம் பத்தாது அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திரும்ப ஜெயிண்ட் உருவத்துக்கு மாற ஆரம்பிச்சாங்க பார்த்ததில்ல அந்த இடத்துல அந்த ஃபோர்ஸ் ரொம்ப கொட்டூரமாக இருக்கா அந்த ஒரு ஜெயிண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ப்ளட் வாட்டர் டேரக்டாக அட்டாக் பண்ணுறாங்க ஸோ உங்களுக்கு எல்லாருமே ஒரு கொடூரமான ஃபோர்ஸ் வந்து விழா இருக்குது ஈவன் நம்ம ப்ளட் வாட் ஸோ இந்த வந்து மாஸ்டர் நீங்கள் ஏன் இன்னும் வரலை அப்படின்ட்டு அவனை வந்து புலம்பிக்கிட்டு இருக்கான் ஜாதியும் நினச்சி மாஸ்டர் சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஸோ எல்லாருமே அவ்வளோ தான் அசியத்துடன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் அந்த இடத்துல அந்த ஒரு அட்டாக் திடீர்னு ஏதோ ஒரு ரெட் கலர் டெஸ்ட் பற்றி வந்து தடுக்க ஆரம்பிக்குது ஸோ ஏன்னா அண்ணன் பார்த்துட்டுருக்கா அந்த வந்த ஜனஜியோ பார்த்தீங்கன்னா அந்த சோல் ஃபார்மான அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பழந்து போட்டுருச்சு அதில் ஸோ அவர் வந்துட்டாரு அப்படின்னு பிளட் வார சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல கொஞ்சம் எனர்ஜிக்கு நட்டுன்னு ஒரு வாய்ஸ் பார்த்தா வந்து ஒரு சில ஸ்கூல் வந்து இவங்கள கொல்ல மிஸ் போலயா அப்படின்ற வாய்ஸோட பார்த்தினா ரிலீஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு

ஒட்டுனியா பார்த்தா அந்த ஜட்டை மொத்தமே அதிர ஆரம்பிச்சு வந்து டெஸ்ட் ஆகிட்டு இருக்கா ஸோ அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலா சும்மா ஒரு ஸ்பிரிச்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நசுக்க ஆரம்பிச்சுட்டு வந்து அந்த போர்ஸ் இன்னும் தாங்க முடியாது பார்த்தீங்கன்னா உள்ள கத்த ஆரம்பிச்சிருக்கான் அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல இதனோட இம்பாக்ட் வெளியெல்லாம் இருக்கும் ஹார்ட் யாரும் எல்லாம் ஒட்டை சதறிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல வெளியே பார்த்தீங்கன்னா அந்த இடமே அழிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல உள்ளக்குள்ள இவங்க என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுனே பார்த்தீங்கன்னா வந்து நீங்க இங்கே தப்பிச்சு ஓடுங்களா அப்படின்னு ஒரு இந்த ஒரு ஸ்பேஸ் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த யங்ஸ்டர்ஸ்

ஸோ பரவாயில்ல இந்த டைம்ல கண்டிப்பா என் உயிர் வந்து தப்பிச்சு சொல்லிருக்கா அந்த இடத்துல எக்ஸுவான்னு பேசுறீங்க எந்த இத்தனை வருஷமாக எக்ஸ்களிலிருந்து யாராவது இங்க வந்துருவாங்களா நான் இருந்தேன் சோ நான் காத்துக்கிட்டது எல்லாமே ஒருத்தன்ற முறை ஒருத்தன் இங்கே வந்திருக்கா அப்படின்னா ஒட்டுமையை ஹீரோ வந்து ஆன்சிஸ்டர் ஆன் சிஸ்டர் ஸோ வந்து யூஸ்லெஸ் உங்களுக்கு மரியாதை செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி தான் சீனியர் சொல்லிட்டு சொல்லிடுவேன் இந்த இடத்துல ஸோ பரவாயில்ல ஸோ உன்னோட எனர்ஜி பற்றி எனக்கு இந்த ஒரே விஷயம் கண்டிப்பாக உன்னால உங்கள் அப்பா வந்து சப்ரஸ் மூலா அந்த லெவலுக்கான ஹோலி ப்ளெட் லைன் உனக்குள்ளே இருக்கிறத என்னால் பார்த்தீங்கன்னா வந்து உணர முடியாது அப்படின்றவரும் சொல்லிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல ஸோ நம்ம எக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கூகுளாண்ட்ட பேஸ்ட்டுன்னு தெரிஞ்சால் ப்ளட் வாரயர் பக்கம் திரும்பி இந்த சொல்லலாம்னு கேட்டது ஸோ இருந்து வந்து உனக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது நீ வந்து இதுக்கப்புறம் இந்த எவன் டேபுளோ வாழலாம் அப்படின்னா அவர் வந்து ரொம்பவுமே நன்றி மாஸ்டர் அப்படின்னு வர ஸோ ஏன்டா ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு கேட்டால் கொய்யா லைக் எவன்லே கேங்ஸ்டர் பிளட்லைனே வந்து எக்ஸியோயான் பிளட் லைன் தான் ஸோ ஒரே ஒரு கேங்ஸ்டர் ஹெவன்லி டாப்போட கிங்கே வந்து நம்ம எக்ஸியோ யுவான் தான் ஸோ தலைமை பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஹெவன்லி டாப்போக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரிஜினல் ஓட்டம் போட வருவார் ஸோ கண்ணில் எவன் படுறானோ எவன் எக்கலாகனோ மொத்த பேர் கொண்டு போட்டு வர்றாரு சோல்கிளானா மண்ணில் கண்ணில் மாட்டுச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக கொண்டு வர போல் ஸோ அந்த இடத்துல அவங்க மின்சீட் பண்ணுறப்பாங்க இந்த விஷயத்தில் ஸோ அதனால தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல இதுக்கப்புறம் உனக்கு கொல்ல மாட்டேன்னா நீ வந்து உயிரோட வாழ்ந்துக்கலான்னு சொன்னோம் ஒட்டுனே பார்த்தினா அவருக்கு ப்ளட் வார் ரொம்பவுமே சந்தோஷம் இந்த இடத்துல இந்த இடத்துல ப்ளட் வார் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு எல்லாருமே ரொம்பவுமே நன்றி அப்படின்ட்டு அவரு போய் சந்தோஷம் போகிறோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் வந்து பேச எக்ஸ்ட்ரா வந்து பேசணும் இந்த இடத்துல வந்து அவனு டேபோல ஸோ நீங்கள் பார்க்குற என்னோட இந்த உருவம் ஸோ வந்து ஒரு உண்மையான உருவமே கிடையாது இது வந்து ஒரு இமேஜினரி இந்த ப்ரொஜெக்ஷன் தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு ஸோ கண்டிப்பாக இந்த ஹெவன்லி டேபாக்குள்ள உள்ள போகிறதுக்கு முன்னாடி உனக்குள்ள நிறையவே கேள்விகள் இருக்குங்கிறது எனக்கு புரியுது நம்ம கிளானை பற்றி அதுக்கெல்லாம் ஒரு விஷயம் நம்ம டேபாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீன் ஸ்கிரீனில் பார்த்தீங்கன்னா எக்ஸியோ யான் அவரோட கல்லறை எவ்வளோ டேபோ அந்த கெட்டத்துனே எல்லாம் தேவைப்படாதுங்க அதில் ஸோ இந்த கெட்டத்தில் தான் இந்த இருக்கிறதுலே இந்த டேபால இருக்கிறதுலே இந்த ரிலிம்லேயே அதிகப்படியான எனர்ஜி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்கு அப்படி இருக்கிற இடத்துல ஸோ கூகுளான சார் நீங்கள் நாலு பேர் இங்கே வந்து கல்டிவேட் பண்ணுங்க இங்கேயே வந்து கல்டிவேட் பண்ணுங்கள் அந்த இடத்துல ஸோ வந்து நம்ம சியோ யான் அப்புறம் அந்த கூகுளான் ரெண்டு பேர் மட்டும் உள்ள வாங்க அப்படின்ட்டு இருக்கா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யாங் சொல்லுறோம் இதில் ஸோ என்ன தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க சியோ யான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா இந்த இடத்துலனால ஸோ அதை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக கிளானில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து ஒரு சீக்ரெட் மெத்தட் முடியுமா எல்லாரோட பிளட் லைனையும் பார்த்தோன்னா எனக்குள்ளே வந்து செலுத்த ஆரம்பித்தாங்க எல்லாரோட பிளட் லைன் பவர் எனக்குள்ளே செலுத்த ஆரம்பிச்சு என்ன டி ஆக்கலான்ட்டு முடிவு பண்ணோம் தான் அந்த செருமனி நடந்துச்சு ஆனால் வந்து எங்களால் அதை பண்ண முடியலன்னா வந்து அதில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அந்த நேரத்தில் வெவ் பார்த்துக்கிட்டு இருந்த சோல் கிளான் அவனை என்னை அட்டாக் பண்ண ஆரம்பித்தானுங்க அப்படின்னு ஒரு சொல்ல அதில் ஸோ அவனுக்கு அட்டாக் பண்ணதில் எனக்கு சிவியரான இன்ஜுரி வந்து ஏற்பட ஆரம்பிச்சிச்சு ஸோ அதனால் மட்டும் தான் கிளானோட பிளட் லைன் பவர் இந்த லெவலுக்கு வந்து லாஸ் ஆச்சு இருக்கா இதை கெடுக்கிறோம்னு சொல்லலாம் சரி நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மேலே வந்து ப்ளேம் பண்ணிக்காதான் இருக்கு அப்புறம் இந்த கிளானோட டாட்டோ இது எப்படி வந்து என்னோட லட்சியில் வந்துச்சு அப்படின்னு கேட்டுருக்கா அவரோட சொல்லுவாரு இதில் ஸோ இந்த டாட்டோ உன்னோட ஓன் ட்ரைனிங்கால் நீ இப்போ வந்து ஆப்டைன் பண்ணியிருக்க எக்ஸ்டியோ ஜான் அப்படின்னு பாருங்க தயவு சொல்கிறது ஓனான ட்ரைனிங்கில் இருந்து ஆப்டைன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஹீரோ மீன் சொல்லி வந்து இதில் இதில் என்ன சொல்கிறது இல்லை ஸோ நீ யூஸ் பண்ணுற பற்றி அந்த ஸ்கை ஃப்ளேம் சேஞ்ச் அது எட்டு நாளாக உருவாக்கப்பட்டதுன்னு அப்புறம் ஹீரோ வந்து சொல்லுவான்னு சொல்கிறது இல்லை ஸோ og það eru hvað að supýri refið nánni að það er ekki svo í vonandið það.

அவரோட பிளட் லைன் பவர் ஆக்டிவேட் பண்ணாரு ஸோ வெளியே பார்த்தா வந்து கூ எங்க அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறது ஸோ ஹீரோ பார்த்தா அவன் கண்டுபிடிச்ச அந்த ஆண்ட் கிறிஸ்டலை பார்த்தினா வந்து அவர்கிட்ட வந்து கொடுப்பான் அவரும் அதை பேசுவார் எக்ஸ் ஹீரோ பார்த்தினா வந்து இவனுங்க லீவ் வந்து அட்டாக் பண்ணாலும் ஹீரோ அசால்ட்டாக பிடிப்பான் ஸோ ஹீரோ வந்து அடுத்த எபிசோடில் என்னென்னலாம் பண்ண போகிறான் எந்த லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ண போகிறான் அப்படிங்கிறது ஸோ முக்கியமான அப்டேட்டு மெடுசா திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகிறாங்க ஆனால் என்ன விஷயம்னா கூட பார்த்தீங்கன்னா எக்ஸியோ எக்ஸியோ அந்த குழந்த அந்த குழந்தையும் வந்து வரப்போகுது ஸோ ஹீரோவோட குழந்த ஹீரோ மெடுசாவோட குழந்த ஸோ என்ன விஷயம் அப்படின்னா மாங்கோவில் ஒரு ஒரு சீன் இருக்கு ஸோ வந்து மெடுசா வந்து குழந்தைய கூப்பிட்டு வந்த அந்த நேரத்தில் இன்னொரு அந்த இடத்துல இருப்பா இன்னொரு ஒரு மரம் வறுப்பாக பாருங்க இந்த சீன் எப்படி வரப்போகுதுன்னு நான் ஆக்சுவலி வெயிட் பண்ணிருக்கேன் ஆனால் கண்டிப்பாக அது வரதுக்கு ஒரு மாதம் ஆகும் மூணு நாலு எபிசோட்னா தாராளமாக எடுக்கும் ஸோ வந்து பார்க்கலாம் இதுவுமே ஒரு அப்டேட்டு பட் கன்ஃபார்மான வந்து நமக்கு தெரியல அப்படி வந்தால் நல்லா இருப்பா சொல்லிட்டு போங்க அப்புறம் இன்னொன்று என்னடாமப்பில் சேனல் என்னடா ஆச்சு ரெண்டு ஸ்ட்ரைக் போயிருக்கோம் ஒன்றுமே பண்ண முடியல இன்ஸ்டண்ட்டாக என்னால் ஒன்றுமே முடியல வெறுத்துட்டனே வந்து வச்சுக்கலாம் நம்மளால் எவ்வளோதான் நம்ம பண்ணாலும் கடைசியில் எண்ட் ஆஃப் த டே அப்படி ஆவது ஏடா அப்படின்ட்டு நான் வீடியோ போகிற மைண்டே சுத்தமாக இல்லை ஒரு டென் டேஸாக அந்த அளவுக்கு ஒரு இதுவும் இப்படி ஒர்க்கும் ப்ரெஷரு லைஃபு ஃபேமிலி இதுவும் எல்லா பங்கு இருக்க நம்ம ஒரு விஷயம் நம்மளால முடிஞ்சாலும் பண்ணிருக்கோம் அதுவும் அப்படியானா என்ன பண்ணுறதுன்ட்டு ஸோ என்னதான் இருந்தாலும் நான் எல்லா சீரீஸையும் ஆரம்பிச்சிட்டேன் கண்டிப்பாக எது நடக்குதோ இல்லையோ முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் திரும்ப வந்திருக்கேன் அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருங்க சில பேர் திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு சில பேர் வீடியோ போடுவோம்னு கமெண்ட் பண்ணுந்தீங்க ஸோ கண்டிப்பாக என்னால் அளவுக்கு இதை வந்து எடுத்துகிட்டு போகிறேன் ஸோ முடிக்க ட்ரை பண்ணுறேன் ஓகே இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் கொடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்து சொல்லுங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாலாஸ்டா த்ரோனா சரி எப்படான்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் நான் அடுத்தடுத்து கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஃப்ரீயான தான் நான் ட்ரை பண்ணுறேன் என்னால் முடிச்ச அளவுக்கு சீக்கிரமாக ஓகே உங்களால் முடிஞ்சு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கொடுங்க கண்டிப்பாக நான் திரும்பவும் பழைய மாதிரி வீடியோ ஒன்று போடுறேன் ஓகே ஈஸ் பாய் பாய் இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா